بسم الله الرحمن الرحيم. الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه كما يحب ربنا ويرضى. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ரெண்டாவது நாக்கு இதை எந்த என்ன விஷயத்தை கொண்டு வராங்க ஷேக்?
அல்லாவுக்கும் அடியார்களுக்கு மத்தியில் வாசித்தா ஏற்படுத்துறது, ஏற்படுத்தி அவர் அவர்களுக்கு வந்து இபாதத் செய்கிறது, துவா கேட்கறது, ஷஃபாஅத் கேட்கறது,
ம் ஏற்படுத்தி அவங்கள்ட்ட துவா கேட்குறது, அவங்கள்ட்ட ஷஃபாத் கேட்குறது, அவங்க மீது பொறுப்பு சாட்டுறது.
தவக்குல்.
இது இதனுடைய ஹுக்ம் என்ன? ஷிர்குன் அக்பர், ஷிர்குன் அக்பர், குஃப்ருன் அக்பர், இஜ்மான், இது ஒருமித்த கருத்து, இதில் ஹிலாஃப் கிடையாது. இப்போது வாசித்தாக்கள் ரெண்டு வகை. அதில் ஒரு வாசித்தா அதை யார் நிராகரிக்கிறாங்களோ அவங்க காஃபிர். ரெண்டாவது வாசித்தா தான் ஷேக் இங்கே குறிப்பிட்டு, அதை யார் உறுதிப்படுத்துகிறாங்களோ, அதை யார் அந்த வாசித்தாவை எடுத்துக்கொள்கிறாங்களோ அது வந்து குஃப்ரு, அவங்க காஃபிராக இருப்பாங்க. இப்போ குறைஷி குஃபார் என்ன காரணம் சொன்னாங்க இந்த வாசித்தாவை எடுத்துக்கொள்கிறதுக்கு? ரெண்டு காரணத்தை சொன்னாங்க. நாங்கள் அல்லாஹ் அவர்கள் எங்கள் அல்லாஹ்கிட்டேருந்து அவர்கள் ஷஃபாத் பெற்று தருவாங்க, ஷஃபாத் செய்வாங்கன்ட்டு, எங்களுக்காக ஷஃபாத் செய்வாங்கன்ட்டு முதல் காரணம். ரெண்டாவது காரணம் அல்லாவோட நெருக்கத்தை பெற்று தருவாங்கன்ட்டு. இந்த ரெண்டு காரணமும் என்னன்னு சொல்கிறான் அல்லாஹ், இபாதத். அது ரெண்டு காரணமும் அவர் சொல் வைக்கக்கூடிய காரணங்கள் பொய்ன்றான், அதே போல் அது குஃபருன்றான்.
பொய்.
இந்த ஷஃபாத்தை நடுத்தாரர் ஷஃபாத் செய்கிறதுக்காக எடுத்துக்கொள்கிறது, அல்லாஹ்கிட்ட ஷஃபாத் செய்கிறதுக்காக இறந்தவர்கள் அவுலியாக்களை, அதனுடைய ஹுக்ம் என்ன, அது என்னன்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அந்த விஷயம், இந்த ஃபேல் அது என்னன்றான், அது வந்து அபுதூன மின் தூனில்லாஹி, அது என்னன்றான் அல்லாஹ் இபாதத்.
இபாதத்.
இது இபாதத் என்று உறுதி செய்யப்பட்ட விஷயத்தை மற்றவர்களுக்கு கொடுப்பது ஷிர்காக இருக்கும். இந்த சூஃபிங்க வைக்கக்கூடிய சுபத் என்ன, எதற்காக நாங்கள் எடுத்துக்கொள்கிறோன்றாங்க? ருபூபத்துலேயோ ஹல்குலேயோ தத்பீர்லேயோ ம் அவுலியாக்கள் வந்து பாவங்கள் செய்யாதவங்க. அவுலியாக்கள்னே அது நல்லா நல்லா அஞ்சு ப நடக்கக்கூடியவங்க தான் அவுலியாக்கள். அவங்கள்ட்ட நாங்கள் கேட்டு அவங்க அல்லாஹ்கிட்டேருந்து எங்களுக்கு வாங்கி தருவாங்க, எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவாங்க, பெற்று தருவாங்கன்ற சுபத்தை வைக்கிறாங்க. இதற்கு மறுப்பு என்ன? குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம்
அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின்
ரஹ்மத்தில்லா தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்து கொண்டு என்னுடைய அடியார்களை நீங்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் நம்பிக்கை இழந்துடாதீங்க என்றார். இன்னல்லாஹ் யக்ஃபிரு துனூப ஜமீ, அல்லாஹ் அனைத்து பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவன். இதுபோல் ஒரு ஹதீஸை நான் குறிப்பிட்டேன். முஜாஹிரின், முஜாஹிரின் யார்? முஜாஹிரின் ராத்
தங்க மறை மறை தனிமையில் செஞ்ச பாவத்தை வந்து வெளிப்படுத்துகிறாங்க.
வெளிப்படுத்துகிறவங்க. எல்லாம் மறைச்ச அவங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் மறைச்சிருப்பான், அதை வந்து மக்களுக்கு வெளிப்படுத்தக்கூடியவங்க, கஷ்ஃபு செய்யக்கூடியவங்க, வெளிப்படுத்த முஜாஹிரீன்ட்டு லப்ஸ் வருது, ரா லப்ஸ் வருது.
இவங்க யாரு? முஜாஹிதீன்.
அவங்களுக்கு மன்னிப்பு கிடையாதுன்ட்டு ஹதீஸினுடைய தொடக்க தொடக்கத்தில் அல்லா எடுத்து சொல்கிறாங்க. குல் உம்மத்தி ஆஃபா, ஆஃபானுடைய இஸ்மு மஃபூல் ஆஃபா. இங்கே ஷேக் கீழே குறிப்பிட்றாங்க, வம்மல்லதி எத்தஹிதல் வசாயித் அத்தகிது அன்னஹா சபப். இது வந்து அடுத்த நபர். சிலர் வந்து இந்த அவுலியாக்களை கபர்வாசிகளை வாசித்தாக்களை எடுத்துக்கொண்டு எத்தகிது அன்னஹா சபப், அது ஒரு காரணமாக எடுத்துக்கொண்டாங்கன்னா, அது ஒரு காரணம் என்ற நம்பிக்கை கொண்டாங்கன்னா, வலா எதுஹா, அது வந்து அவங்க அழைக்கிறது கிடையாது. வலா எத்பஹ் வலா எந்தூர் லஹா அவ் எந்திர் வலா எந்தூர் லஹா ஃபஅத்தகிது அன்னல் இபாதத்து லில்லாஹி வலா யஅபுது இல்லல்லாஹ் வலாக்கின் வலாக்கின் இத்திஹாதல் வச يتخذ الوسائط ولكن يتخذ الوسائط على أنها أسباب أنها أسباب تقربه على الله تقربه على الله أنها أسباب تقربه على الله بزعمه ويسأل الله بحاجهم بجاههم وحقهم فعمله هذا بدعة وسيلة إلى الشرك لأن الله لم يأمر يأمرنا باتخاذ الوسائط في الدعاء وطلب الشفاعة وليس هذا سببا لإجابة الدعاء بأن توسط توسط بينك بينك وبين الله صالح من الصالحين أو نبيا من الأنبياء هذا قول على الله بلا علم فالله أمرنا بدعائه ولم يأمرنا باتخاذ وسائط بيننا وبينه فيجب التفريق بين الحالين. ரெண்டு ஹாலத்துக்கும் வித்தியாசம் இருக்குன்னாங்க, ரெண்டு நிலைக்கும். முதல் நபர்கள் என்ன பண்ணாங்க, அல்லாஹ்க்கும் அவர்களுக்கு இடையில் வசித்தாக்களை இடைத்தரகர்களை ஏற்படுத்தி கொண்டு அவர்கள் அழைச்சாங்க, அவர்கள்ட்ட ஷஃபாத் கேட்டாங்க, அவர்கள் மீது பொறுப்பு சாட்டினாங்க. அது வந்து சந்தேகமே இல்லை, அது வந்து பெரிய ஷிர்க், குஃப்ர், அது பெரிய குஃப்ரு அக்பர், ஷிர்கு அக்பர். ரெண்டாவது ஹாலத் என்ன, ரெண்டாவது நிலை என்ன, இவர்கள் வாசித்தாக்களை எடுத்துக்கொண்டு அவுலியாக்களை கபர்வாசிகளை இவங்க என்ன சொல்கிறாங்க, இபாதத் அல்லாஹ்க்கு தான், நாங்கள் அல்லாஹ்வை தான் வணங்குவோம், அல்லாஹ்கிட்ட தான் கேட்போம். ஆனால் இவங்க வைக்கக்கூடிய காரணம் என்ன, இங்கே ஷேக் சொல்கிறாங்க, வலாக்கின் எத்தஹிது வசாயித் அலா அன்னஹா அஸ்பாப் தகர்ருபிஹி அலல்லாஹ், அவர்களை நாங்கள் வசி வா வாசித்தாக்களை எடுத்துக்கொண்டது அது ஒரு காரணமாக இருக்கும் நாங்கள் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுறதுக்கு. பிஸாமிஹி, இது பொய்யான காரணம், இது வந்து அவர்களுடைய எண்ணம். வயஸ் அலுல்லாஹ பிஜாஹிம், அவர்களுடைய ஜாகை கொண்டு, அதாவது உம்மரை கொண்டு நாங்கள் உமர் பின் ஹத்தாப் கொண்டு நாங்கள் அல்லாஹ்கிட்ட கேட்குறோம், உஸ்மானை கொண்டு நாங்கள் அல்லாஹ்கிட்ட கேட்குறோன்ட்டு எப்படி துவா கேட்குறது. வ ஹக்கிஹிம் அமலுஹு ஹாதா பிதா, இங்கே ஷேக் இதற்கு கொடுக்கக்கூடிய ஹுக்மு பிதத்துன்றாங்க. வசீலத்துன் இல்ல ஷிர்க், ஷிர்க்குக்கு பெரிய ஷிர்க்குக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு காரணமாக அமையணுன்றாங்க அமையுன்றாங்க இந்த விஷயம். இபாதத்தை அவங்க அல்லாஹ் அல்லாத வேறு யாரையும் அழைக்கிறது கிடையாது, அல்லாஹ் தான் அழைக்கிறாங்க. நேர்ச்சி செய்கிறதுன்னு அல்லாஹ்க்கு தான் செய்கிறாங்க, தபா செய்கிறது அடுத்த பலிட்டு அல்லாஹ்க்கு தான் தராங்க, தவக்குழு அல்லாஹ் மேலே தான் வைக்கிறாங்க இவங்க. ஆனால் ஒரு வாசித்தாவை எடுத்துக்கொள்கிறாங்க நடுத்தாரு அவுலியாக்களோ கபர்வாசிகளோ. இவங்க என்ன இங்கே சொல்கிறாங்கன்னா, அந்த வாசித்தாவை நாங்கள் எதுக்காக எடுத்துக்கொண்டோன்னா அது ஒரு காரணமாக இருக்கும் அல்லாஹ் வந்து அல்லாஹ்வுடைய நெருக்கம் எங்களுக்கு கிடைக்கிறதுக்குன்ட்டு. இப்போ இங்கே ஷேக் இங்கே அதுக்கு ஜவாப் தராங்க.
வசீலத்துல் ஷிர்க் லிஅன்னல்லாஹ லம் யஅமுர்னா பித்திஹாதில் வசாயித் ஃபி துவா வ தலபி ஷஃபா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துவா கேட்குறதுக்கும் ஷஃபாத் கேட்குறதுக்கும் ஒரு வாசி நடுத்தாரர்களை எடுத்து எடுத்துக்கொள்ளுமாறு எங்களுக்கு கட்டளை இடலை. வலைஸ ஹாதா சபபன், அதே போல் இது எங்களுடைய துவா கபூல் ஆகிறதுக்கும் ஒரு காரணம் கிடையாது, கபூல் ஆகிறதுக்கு காரணம் கிடையாது. அதே போல் மனிதர்களில் நல்ல மனிதரை இல்லை இப்போ அதே போல் நபிமார்களில் சில நபரை நபியை ஒரு வாசித்தாவை எல்லாருக்கும் அவருக்கும் நடுவில் எடுத்துக்கொள்வது இது வந்து அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதற்கு குர்ஆன்லேயும் ஹதீஸ்லேயும் எந்த ஆதாரமுமே கிடையாதுன்றான். வஹாதா கவுலுன் அல்லாஹி பிலா இல்ம், அறிவில்லாமல் இது அல்லாஹ்வின் மீது சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அது. அல்லாஹு அமரனா பிதுவாஹி வலம் யஅமுர்னா பித்திஹாதி வசா வாசித்தா பைனி பைனினா வ பைனி, அல்லாஹ் அவனை அழைக்குமாறு தான் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கான் தவிர ஒரு வாசித்தாவை எடுத்துக்கொள்ளுமாறு எங்களுக்கு கட்டளையிடல. ஆனால் ரெண்டுக்கும் ஃபர்க் இருக்குது. அது ஷிர்க்கு, ரெண்டாவது பிதத் வசீலத்துன் ஷிர்க், ஷிர்க்குக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு காரணமாக இருக்கும். ஃபெஜிப தஃப்ரீக் பைனல் ஹாலத்தைன், அது ரெண்டு ஹாலத்துக்கும் இடையில என்ன வித்தியாசம் இருக்குன்ட்டு அறிஞ்சுக்கணுன்றாங்க, கண்டிப்பாக அறிஞ்சுக்கணுன்றாங்க. ஹாலத்துன் மை அபுதுல் வசாயத் வயத்பஹ்லஹா வயந்தூர் வ யத்தகர்ரப் இலைஹா, அதுதான் முதல் ஹாலத் நான் குறிப்பிட்டது. ஹாலத்துன் மல்லா யஅபுதுஹா வ இன்னமா யத்தஹிதுஹா பிமசாபத் வசாயித் துபல்லிகு ஹாஜதஹு லில்லாஹி அஸ்ஸ வஜல் பிஜாயிஹா வ صلاحها ومكانتها عند الله، وهذا باطل وهو بدعة لأنها إحداث شيء في الدين لم يأذن يأذن لم يأذن الله به وهو وسيلة من وسائل الشرك. அது ரெண்டாவது வகை. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. என்ன வித்தியாசம்? ஒரு வசீலத்துன் ஷிர்க் ரெண்டு ஹாலத்து என்னன்ட்டு விளங்குச்சுல்ல. முதல் வந்து அவங்க வாசித்தாக்களை எடுத்துக்கொள்கிறாங்க, அந்த வாசித்தாக்கிட்ட கேட்குறாங்க. துவா யார்கிட்ட கேட்கணும்? அல்லா கிட்ட. இவங்க என்ன பண்ணுறாங்க, இது ஷிர்கு அக்பர், குறைஷி குஃபார் இப்படி தான் பண்ணாங்க. இவங்க இந்த காலத்தினுடைய சூஃபியாக்கள்லேயே மிஞ்சி போகக்கூடியவங்க கபூர் வணங்கிங்க, அந்த அவுலியாக்கள்கிட்ட கேட்குறாங்க, கபூர்வாசிகள்கிட்ட கேட்குறாங்க. இப்படி வாசித்தாக்களை எடுத்துக்கொண்டு கபர்வாசிகள்கிட்ட அவுலியாக்கள்கிட்ட நாங்கள் டைரெக்டாக துவா கேட்குறது, அவர்கள்ட்ட ஷஃபாத் கேட்குறது, இது வந்து பெரிய ஷிர்க். ரெண்டாவது வகை என்ன, இவர்களுடைய துவா இவர்கள் ஷஃபாத் கேட்குறது எல்லாமே யார்கிட்ட நேர்ச்சி செய்கிறது, தபஸ் செய்கிறதெல்லாம் அல்லா அல்லாஹ்க்கு தான் செய்கிறாங்க. ஆனால் இந்த வாசித்தாக்களை எடுத்துக்கொள்கிறாங்க இவங்களும். எது எதுக்காக என்ன காரணம் வைக்கிறாங்க? அவர்களை நடுத்தாரர்களை எடுத்துக்கொண்டால் அது ஒரு காரணமாகவும் அமையும் அல்லாஹ்வுடைய நெருக்கம் எங்களுக்கு கிடைக்கிறதுக்குன்ட்டு. இப்போ இதுக்கு வந்து இந்த வாசித்தாக்கள்
இவங்க வந்து முதல் முதல் தரர் வந்து டைரக்டா வந்து அவங்கள்ட்ட கேட்டு இது பண்றாங்க.
ம்
ரெண்டாவது இருக்கிறவங்க அல்லாட்ட தான் எல்லாம் கேட்குறாங்க. இருந்தாலும் இவங்கள வந்து ஒரு காரணமா வச்சுக்கிறாங்க
ம் இது என்ன காரணம், எதற்காக காரணம்?
அல்லாவோட நெருக்கத்துக்காக.
நெருக்கம் கிடைக்கிறதுக்கு ஒரு காரணமாக ஆக்கி கொள்கிறாங்க. இப்போ இதற்கு வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய ஷரியத்தில் அனுமதி கொடுக்கல. இது வந்து சாலிஹான மனிதர்கள் தாபியன்கள் யாரும் செய்யாத செயல்னால ஷேக்கின் என்ன சொல்கிறாங்க, இதற்கு பிதத்துன்றாங்க. லிஅன்னஹா இஹ்தாஸ் ஷையுன் ஃபித்தீன், தீனில் புதுமையாக உண்டாக்கப்பட்ட விஷயம்ன்றாங்க. வல் முத்தஅখিரூன லா யக்ஸிரூன அலா ஜஅலில் வசாயித் مجرد وسائط لا يصرفون لها شيئا من العبادة بل الغالب أنهم يعبدونها وينذرون ويذبحون لها كما يفعلون عند الأضرحة ويتبركون بترابها وأعتابها ويحجون إليها في أوقات معينة ويعكفون عندها. என்ன ஷேக்கிங் குறிப்பிடுறாங்க, அதிகமான நபர்கள் முதல் வகையான ஹாலத்து தான் அந்த ஹாலத்தில் தான் இருக்காங்கன்றாங்க. அவர்களுக்கு இபாதத் தர்றது யாரை போல்? தர்காவாசிகள் போல். அந்த கபர்வாசிகள் அவர்கள் அடக்கப்பட்ட அந்த மணலை கொண்டு பர்க்கத் தேடுறது இதெல்லாம் ஷிர்கு. இது அது எப்போ ஷிர்கா மாறும்? பெரிய ஷிர்கா முதல் நாக்கு இது எடுக்கும்போது முதல் தரிசில் குறிப்பிட்டாங்க. இந்த பர்க்கத் சம்மந்தமாக என்ன சொல்லியிருந்தேன், ஒரு மரமோ ஒரு கல்லோ அதுலேருந்து பர்க்கத் வருது, அதுதான் பர்க்கத் தருதுன்ட்டு நம்பிக்கை வந்துச்சா அது பெரிய ஷிர்க். அது ஒரு காரணம் பர்க்கத் கிடைக்கிறதுக்கு. பர்க்கத் அல்லாஹ் கிட்ட இருந்து நம்பிக்கை இருந்தால் அது சின்ன ஷிர்காக இருக்கும், ஷிர்கு நஸ்கர். கபூரில் வணங்கப்பட்ட அந்த கபர்வாசிகள் தர்காவாசிகள் அவர்கள் மீது இந்த சூஃபிகள் கபர்வாசிகள் வைக்கக்கூடிய குபூரிகள் வைக்கக்கூடிய காரணம் நம்பிக்கை என்னென்ன, குறைஷி குஃபர் என்ன நம்பிக்கை வச்சாங்களோ அதே நம்பிக்கை தான் முதல் ஹாலத். ரிபூனஹும் இலல்லா, அவர்களை வணங்குறாங்க, அவர்கள்ட்ட துவா கேட்குறாங்க, அவர்களுக்காக நேர்ச்சி செய்கிறாங்க, அவர்களுக்காக அடுத்து பலியிடுறாங்க, அவர்களுடைய அந்த இடங்கள் கொண்டு பர்க்கத் தேடுறாங்க, அங்கேருந்து பர்க்கத் வருதுன்னு நம்பிக்கை வைக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு செய்கிறாங்க? அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வ பெற்றுத்தருவாங்க. அதே போல் எங்களுடைய தேவைகளை அல்லாஹ்கிட்ட வந்து இவங்க எத்தி வைப்பாங்கன்ட்டு. இதனுடைய ஹுக்ம் என்ன? ஷிர்குன் அக்பர், பெரிய ஷிர்கு. அல்லாஹ்வுடைய தூதர் அறிவித்த விஷயம் இப்போ நிகழ்ந்தது நிகழ்ந்துருச்சுன்றாங்க ஷேக் ஃபௌசான் ஹஃபிதவுல்லா. அதற்கு இந்த ஹதீஸை வந்து ஆதரவு வைக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ஹதீஸில் குறிப்பிடுறாங்க, இன்னமன் இன்னமன் கேன கப்லக்கும் கேன யத்தஹிதூன குபூர் அன்பியாஇஹிம் வசாலிஹிஹிம் மசாஜித் அலா ஃபலா தத்தஹிதுல் குபூர மசாஜித் ஃபைன்னி அன்ஹாக்கும் அன் தாலிக். உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் தன் தங்களுடைய நபிமார்களுடைய சில சாலிஹான மனிதர்களுடைய கபர்களை மஸ்ஜித்களாக எடுத்துக்கொண்டாங்க. அதை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறாங்க, எச்சரிக்கையாக கவனமாக இருக்கிறதுக்காக சொல்கிறாங்க. ஃபலா தத்தஹிதுல் குபூர மசாஜித், நீங்கள் கபர்களை மஸ்ஜிதுகளாக எடுத்துக்கொள்ளாதீங்கன்றாங்க. ஃபைன்னி அன்ஹாக்கும் அன் தாலிக், நான் உங்களை அதை விட்டு தடுக்கிறேன்றாங்க. இப்போ ஷேக் ஃபௌசான் இங்கே குறிப்பிட்றாங்க, அந்த அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்த விஷயம் இப்போ நிகழ்ந்துட்டுருக்கு. தர்காவாசிகள் கபர்வாசிகள் அந்த விஷயத்தை தான் செஞ்சிட்ருக்காங்க. நல்ல மனிதர்களுடைய கபர்களை மஸ்ஜித்களை எடுத்துக்கொண்டாங்க. வஹாதா وكان هذا ممنوعا في الصدر الأول من هذه الأمة في عصر القرون المفضلة ولا يوجد شيء من ال من البنا بنايات بنايات القبور حتى جاءت دولة الفاطميين الشيعة. இந்த கபர் வணக்கத்தை மறுபடியும் தொடங்கினது யார்? ஃபாத்திமியூன் என்று தங்களை ஃபாத்திமா அவங்களோடு இணைச்சி சொல்லக்கூடிய இந்த வழிகேட்ட நபர்கள் ஷியாக்கள். வஸ்ததுல் அலா மிஸ்ர் வ கசீர் மினல் பிலாத் வஹும் ஷியா பாத்தினியா. இவங்களுடைய அசலான பேர் என்ன? பாத்தினியாக்கள். இதை பற்றி நான் முன்னாடி முதல்ல எடுத்திருக்கேன் மபாதில் முஃபிதா எடுக்கும்போது. ஃபபனவு அல் மஷாஹித் அல் குபூர் ஃபி மிஸ்ர் வ கைரிஹா ثم تكاثرت الأضرحة في بلاد المسلمين بعد ذلك بسبب هؤلاء الشيعة. இந்த தர்கா வழிபாடு முஸ்லீம்களுடைய நாடுகளில் பரவுறதுக்கு காரணமே யார்? இந்த ஷியாக்கள் தான். பாத்தினா பாத்தினியாக்கள் என்று பாத்தினியாக்கள். ஆனால் இவங்களை என்னன்ட்டு அவங்கள சொல்லிக்கிறாங்க? பாத்திமியோன்ட்டு சொல்லிக்கொள்கிறாங்க. அஹ்லுல் பைத்தோட உரிமை கொண்டாடுறதுக்காக இப்படி பேர் வச்சுக்கொள்கிறாங்க. அவங்களுடைய அசல் என்ன? பாத்தினியாக்கள். அந்த பேர் வர என்ன காரணம்? ஒரு காரணம் சொல்லியிருந்தேன், அந்த பேர் வர்றதுக்கு என்ன காரணம்ன்ட்டு. கப்பஹமுல்லாஹு ஃபஹும் அவ்வல் மன் பனா அல் குபூர். ஷேக்குல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹ் இந்த கவுலை உறுதிப்படுத்துகிறாங்க. முதல் கபறுகளை உயர்த்தி கட்டினது, அதில் த தர்காக்களை ஏற்படுத்தினது யார்? ஷியாக்கள். கமா கால ஷேக்குல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹ் வஹாஉலாஇ லஹும் ஷுபஹாத் யஸ்ததில்லூன பிஹா. இவர்களுக்கு நிறைய சுபஹாத்துக்கள் இருக்குது இந்த கிதாபுகளில். அவர்களுடைய சுபஹாத்துக்கள்லாம் ஷேக் கொண்டு வராங்க. சுபஹாத்துக்கள் என்ன, அதற்குரிய மறுப்பு என்னன்ட்டு ஷேக் இங்கே கொண்டு வராங்க. யாருடைய சுபஹத்து? ஷியாக்கள். கபர் வணக்கத்தை அவங்க இந்த உம்மத்தில் மறுபடியும் கொண்டு வந்ததுக்கு என்னென்ன சுபஹத்துக்கள் வைக்கிறாங்கன்ட்டு ஷேக் கொண்டு வராங்க. சுபத்துல் ஊலா அன்ன ஹதா மின் இத்திஹாதில் வசீலா. ரெண்டு ஆயத்துக்களை இவங்க ஆதாரம் எடுக்கிறாங்க. ரெண்டு ஆயத்துக்கள் ரெண்டு ஆயத்துக்களுக்கும் இவர்களுடைய தஃப்சீரும் அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாத் கொடுக்கக்கூடிய தஃப்சீரும் அதற்கு ரெண்டுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு. அதில் முதல் ஆயத்து என்னென்னா, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வப்தகு இலைஹில் வசீலா வஜாஹிது ஃபீ சபீலிஹி லஅல்லக்கும் துஃப்லிஹூன். சூரத்துல் மாயிதால வரக்கூடிய ஆயத்து. இந்த ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், ஈமான்தாரிகள் நீங்கள் அல்லாஹ் பயந்துக்குங்க, வப்தகு இலைஹில் வசீலா, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுறதுக்காக நீங்கள் வசீலாக்களை தேடுங்கன்றான். வசீலான்ட்டு லஃப்ஸ் வருது இந்த ஆயத்தில். ஜாஹிது ஃபி சபீலி, அல்லா அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் போராடுங்க, லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி அடைகிறதுக்காக. வெற்றி அடைகிறதுக்கு அஹ்லதீன ஆமனு தகுல்லாஹ வப்தகு இலைஹில் வசீலா, இலைஹில்னா அல்லாஹ்வுடைய நெருக்கம் பெறுறதுக்காக நீங்கள் வசீலா, வசீலான்னு லஃப்ஸ் வருது இந்த ஆயத்தில். இப்போ ஃபஸ்ஸுல் வசீலா பி அன் பி அன் தஜ்அல பைனக வ பைனல்லா வாசிதா மினல் ஹல்க். இந்த வசீலாக்கு இவங்க வைக்கக்கூடிய தஃப்சீர் என்ன? அல்லாஹ்க்கும் உனக்கும் இடையில ஒரு நடுத்தாரரை படைப்பிலிருந்து எடுத்துக்கொள்ளுன்ட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தில் சொல்கிறான்னு இவங்க தஃப்சீர் வைக்கிறாங்க. யார் வைக்கக்கூடிய தஃப்சீர்? ஷியாக்கள். வஃபி கௌலிஹி தஆலா யா உலாயிக அல்லதீன யத்ஊன யப்தகூன இலை இலா ரப்பிஹிம் அல் வசீலா. ஷேக் இங்கே சொல்லுவாங்க இந்த வசீலாக்கு என்ன தஃப்சீர்ன்ட்டு. அந்த வசீலான்னா என்ன அர்த்தம்? தாஆ வல் இபாதா. இதுதான் அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாத் கொடுக்கக்கூடிய தஃப்சீர். நல்ல விஷயங்கள் செஞ்சு, நல்ல இபாதத் ஷரியத்தில் ஏவப்பட்ட விஷயங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் காமிச்சு தந்த இபாதத்துகளை செஞ்சு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறணும். அதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு இந்த ஆயத்தில் வலியுறுத்துறான். சூரத்துல் மாயிதால முப்பத்தஞ்சாவது ஆயத்து அத்தா வல் இபாதா. அதே போல் ரெண்டாவது ஆயத்து சூரத்துல் இஸ்ரால வரக்கூடிய ஆயத்து, சூரத்துல் இஸ்ரால ஐம்பத்தி ஆறா ஐம்பத்தி ஏழாவது ஆயத்து, இஸ்ரா பதினேழாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி ஏழாவது ஆயத்து. ரெண்டாவது ஆயத்து உலாய்க்கல் லதீன யதுஊன யப்தகூன இலா ரப்பிஹிமுல் வசீலா அன்னஹும் அக்பு அக்ரபு வ யர்ஜூன ரஹ்மத்தஹு வ யகாஃபூன அதாபஹு. இப்போ இந்த ஆயத்துலேயும் என்ன அந்த லஃப்ஸ் வருது? உலாய்க்கல் லதீன யதுஊன யப்தகூன இலா ரப்பிஹிமுல் வசீலா. அவங்க எப்படிப்பட்டவங்க? அல்லாஹ் அழைக்கிறாங்க. யப்தகூன இலா ரப்பிஹிமுல் வசீலா, ஒரு வசீலாக்கெல்லாம் அவங்க தேடுறாங்க, எடுத்துக்கொண்டாங்க. அன்னஹும் அக்ரபு வ யர்ஜூன ரஹ்மத்தஹு யகாஃபூன அதாபஹு. ஆயத்துக்கு தஃப்சீர் ஒன்று கீழே எதுஊன யப்தகூன இலா ரப்பிஹிமுல் வசீலா அன்னஹும் அக்ரபு வ யர்ஜூன ரஹ்மத்தஹு யகாஃபூன அதாபஹு. ஃபஸ்ஸருல் வசீலா ஃபில் ஆயத்தைன், ரெண்டு ஆயத்துலேயும் அவங்க வசீலாக்கு வைக்கக்கூடிய தஃப்சீர் என்னென்னா பிஅன்னஹு இத்திஹாதுல் வசாயித் இத்திஹாதுல் வசாயித் பைனஹும் வ பைனல்லாஹ், அல்லாஹ்க்கும் அவங்களுக்கு இடையில் ஒரு வாசித்தாக்களை ஏற்படுத்தி தர்றது தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரெண்டாயிரத்துலேயும் குறிப்பிட்றான்ட்டு இவங்க தஃப்சீர் வைக்கிறாங்க. ஹாதா தஃப்சீருன் பாத்தில் லம் யகுல்ஹு ஐம்மத்துல் முஃபஸ் ஐம்மத்து தஃப்சீர், முஃபஸ்ஸீருங்களை ஒருத்தர் கூட இந்த தஃப்சீரை கொடுக்கலன்றாங்க. ஷியாக்கள் கொடுக்கக்கூடிய தஃப்சீர். ஐம்மத்து தஃப்சீர் ஃபஸ்ஸரு பல் ஐம்மத்து தஃப்சீர் ஃபஸ்ஸரு அல் வசீலா பி அன்னஹா அத்தா வ தகர்ருப் இலல்லாஹ். அந்த வசீலாக்கு என்ன அர்த்தம்? அத்தா நல்ல வணக்க வணக்க வழிபாடு, அல்லாஹ்க்கு கீழ்ப்படிஞ்சு நடந்து, தகர்ருப் இலல்லாஹ் அல்லாஹ்க்கு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுறது, பி இபாதத்திஹி அவனுடைய வணிக்க வணக்க வழிபாடு செஞ்சு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுறது, அல்லாஹ் அல்லாஹ்வின் பால் நெருங்கி போகிறது. வல் வசீலா ஹிய தரிக்கல் மோசில் இலல்லாஹி பி இபாதத்திஹி. ஆனால் இங்கே வசீலாக்கு என்ன தஃப்சீர் வைக்கிறாங்க ஷேக்கு? அது ஒரு தரிக்கா, அது ஒரு வழிமுறை, அது ஒரு பாதை, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுறதுக்கு அது ஒரு பாதை. எதை கொண்டு? அல்லாஹ்வுடைய இபாதத்தை கொண்டு. அதான் இந்த ஆயத்தில் வந்து வசீலாக்கு அர்த்தம். வசீலாக்கு அசலாக அரபில் என்ன அர்த்தம்னா ஒரு சபப், ஒரு விஷயத்தை அடையிறதுக்கு ஒரு காரணம். ஒரு விஷயத்தில் அடையிறதுக்கு நடுவில் ஒரு காரணம் இருக்கும்ல, அதுதான் வந்து வசீலா. அப்போ அந்த இபாதத்தை செஞ்சு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுறது அதான் வசீலா. இங்கே ஷேக் என்ன சொல்கிறாங்க? தரிக்கல் மூசில். தரிக்கல் மூசில்னா ஒரு நடுவில் ஒரு பாலம் போல் ரெண்டு பாதைகளும் இணைக்கக்கூடிய ஒரு பாதம் பாலம். அந்த பாலம் வந்து ரெண்டு பாதைகளையும் இணைக்கிது, அதுதான் வந்து வசீலா அசலா. அந்த வசீலா இங்கே நாடப்படுற வசீலா என்ன? அல்லாஹ்வுடைய இபாதத், அல்லாஹ்வுடைய இபாதத்துக்களை செஞ்சு அல்லாஹ்வுடைய அந்த நெருக்கத்தை பெறுறது. வதாலிக பிபாதத்தி வஹ்தஹு லா ஷரீக லஹ். அந்த நெருக்கத்தை வந்து எப்போ பெற முடியும்? அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அல்லாஹ்வுடைய இபாதத் செஞ்சு மாத்திரம்தான், அவனில் அவனை மாத்திரம் வணங்கி மாத்திரம் வணங்கி தான் அந்த தகர்ருபை பெற முடியுன்றாங்க ஷேக். அம்மா கவுலுஹு தஆலா, ரெண்டாவது ஆயத்து அதனுடைய தஃப்சீர் என்னென்னா, ஃபமஅனா அன்னல் லதீன யஅபுதூனல் மலாயிகா மினல் அரப், மல அரபுகளில் சிலர் மலக்குமார்களை வணங்கிட்டு இருந்தாங்க. கவாயிதுல் அர்பால விளக்கமாக வருது இதை பற்றி. மல அரபுகளில் சிலர் மலக்குமார்களை வணங்கிட்டு இருந்தாங்க. அதே போல் ஈசா இப்னு ஈசா இப்னு மரியம் அவங்களையும் வணங்கினாங்க. வல்லதீன யஅபுதூன மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் மின நஸாரா ரத்த அலைஹிம் பிஅன்ன ஹவுலாயி அல்லதீன தஅபுதூன மின் தூனில்லாஹி ஹும் மின் இபாதி. அந்த மலக்குமார்களை வணங்கிட்டு இருந்த அந்த மனிதர்களுக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வணங்கிட்டு இருந்த மக் மக்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தில் மறுப்பு தரான். என்னன்னு சொல்கிறான், நீங்கள் யார் அழைக்கிறீங்களோ அந்த நபர்களே என்னுடைய அடியார்கள் என்றான். வஹும் இபாதி யத்தகர்ரபூன இலைய அபுதூனனி, அவங்களே என்னுடைய நெருக்கம் பெறதான் அவங்க முயற்சி செய்கிறாங்க. என்ன செஞ்சு? இபாதத்துக்களை செஞ்சு. அபுதூனனி, எனக்கு தான் வணக்கம் வழிபாடு செய் செலுத்துகிறாங்க. லைஸ லஹும் மினல் அம்ரி ஷையுன், துனியாவுடைய விஷயங்களில் தத்பீருக்கோ ஹல்குக்கோ அவர்களுக்கு எந்தவித உரிமையும் கிடையாது. வலைஸ மினல் ருபூபியா ஷையுன், அதே போல் ருபூபியத்துலேயும் அவர்களுக்கு எந்தவித பங்கும் கிடையாது, பங்கும் கிடையாது. வயத்தகர்ரபூன இலைய அபுதூன லைஸ லஹும் மினல் அம்ரி ஷையுன் வலா வலா மின ருபூபியா ஷையுன் வஹும் இபாதுன் யத்தகர்ரபூன இலல்லாஹி பில் இபாதா. அவங்க அல்லாஹ்வுடைய அடியார்கள், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற பெற இபாதத்துகள் செய்யக்கூடிய அல்லாஹ்வுடைய அடியார்கள் என்றான். வயர்ஜூன ரஹ்மத் அல்லாஹ், அதே போல் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை அவங்க ஆதரவு வைக்கிறாங்க, எதிர்பார்க்குறாங்க அந்த இபாதத்துக்களை செஞ்சு கொண்டு. வயஹாஃபூன் அதாபஹு, இப்போ இதுதான் அவங்களுடைய நிலைன்ட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தில் உறுதிப்படுத்துறான். யாரோட நிலை? இந்த அரபுகளும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வணங்கிட்டு இருந்த மக்களும் மலக்குமார்களை வணங்கிட்டு இருந்த அந்த அரபுகளும் அந்த யாரை அவங்க வணங்கினாங்கன்னா அவங்களோட நிலைப்பாடு என்ன? அவங்க அல்லாஹ்வுடைய அடியார்கள், அவங்களே அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறதான் முயற்சி பண்ணுறாங்க. அல்லாஹ்வுடைய இபாதத்துக்கள் செஞ்சு கொண்டு அல்லாஹ்வுடைய ரஹ்மத் வேணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க, அல்லாஹ்வுடைய அதாபை அவங்க பயப்படுறாங்க. இப்போ இவங்களுடைய ஹாலத்து என்ன? ருபூபியத்தில் அவங்களுக்கு எந்த வித பங்கும் கிடையாதுன்றான். அவர்களே அவர்களை அதாபிலிருந்து பாதுகாத்து கொள்ள முடியாது. இப்போ இங்கே எப்தகூன இலா ரப்பிஹிமுல் வசீலா கிஷக்கு இங்கே தப்சீர் கொடுக்கக்கூடிய தப்சீர் என்னென்னா, ஃபஹும் ஃபுகரா இலல்லாஹி முஹ்தாஜூன இலைஹி. எப்தகூன இலா ரப்பிஹிம் வசீலானா யார் இவங்க இணை இணையாக அல்லாஹ்வுக்கு இணையாக எடுத்துக்கொள்கிறாங்களோ அந்த நபர்களே ஃபுகராக்கள்ன்றான். ஃபுகராக்கள்னா அல்லாஹ்வின் பால் தேவையுடையவர்கள். இப்போ இவர்களுடைய தேவைகளை அவர்கள் எப்படி நிறைவேற்ற முடியும்? வயர்ஜூன ரஹ்மதோ யகாஃபன் அதாபு கைஃப யுத்தஹதூன ஆலிஹத்தன் வயுபதூன மஅ அல்லாஹ். அவங்களே என்ன அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நாடுறாங்க, அல்லாஹ்வுடைய அதாபை பயப்படுறாங்க. அப்படி அப்போ அவர்களை எப்படி அல்லாஹ் அல்லாமல் அல்லாஹ்வோட இணைச்சி ஒரு இலாஹாக எடுத்துக்கொள்ள முடியும்? வஹும் இபாது யகாஃபூன மின் அதாபில்லா வயர்ஜூன ரஹ்மதுஹு யதகர்ரபூன இலைஹி. ஹாதா ஹுவ தஃப்சீருல் ஆயா அல்லதி ஃபஸ்ஸரஹா ஃபஸ்ஸர்துஹா ஃபஸ்ஸரத்தா ஃபஸ்ஸரத்ஹா பிஹி ஐம்மத்து தஃப்சீர். இதுதான் இது இந்த ஆயத்துக்குனுடைய சரியான தஃப்சீர். ஹாதா ஹுவ தஃப்சீருல் ஆயா அல்லதி ஃபஸ்ஸரத்ஹான்றாங்க. ஃபஸ்ஸரத்னா ஐம்மத்தை குறிக்குது. ஐமா வந்து முஅன்னஸ் மஜாசின்வாங்க, அதனால தான் ஃபஸ்ஸரத்ஹான்னு தராங்க ஷேக். ஃபஸ்ஸரத்ஹா பிஹி ஐம்மத்து தஃப்சீர். இது வந்து முதல் தஃப்சீர். இப்போ இங்கே ஷேக் கொடுத்தது. அரபுகளில் சிலர் மலக்குமார்களை வணங்கினாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள யார் வணங்கிட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்த மறுப்பு தான் இந்த ஆயத்து. ரெண்டாவது தஃப்சீருக்கு இன்ன உனாசன், இது கிதாபு தௌஹீதில் விரிவாக வரும் இந்த ரெண்டு தஃப்சீர்கள். இன்ன உனாசன் கேனு யஅபுதூன நாசன் மினல் ஜின், மனிதர்களில் சிலர் ஜின்கள் அல்ல சிலரை வணங்கிட்டு இருந்தாங்க. அஸ்லமல் ஜின், அந்த ஜின்கள் என்ன பண்ணாங்க, இஸ்லாத்தை தழுவிட்டாங்க. வலம் யஅமல் அல்லதீன யஅபுதூனஹும் பி இஸ்லாமிஹிம், இந்த மனிதர்களில் சிலர் வணங்கிட்டு இருந்தாங்களே இந்த ஜின்களை, அவர்கள் இவர் இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதை அறிஞ்சு கொள்ள அவங்க அறியாதவர்களாக இருந்தாங்க. ஃபல்லாஹ் அக்பர் அன்ன ஹாவுலா இல்லதீன தஅபுதூனஹும் மின் தூனில்லாஹி கத் அஸ்லமு, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை அறிவிச்சான், நீங்கள் அல்லாஹ் அல்லாமல் வேறு யா யாரை வணங்கிட்டு இருந்தீங்களோ அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. சாரு யத்தகர்ரபூன இலைஹி, அவர்கள் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற அல்லாஹ்வுடைய இபாதத்துகள் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. வயர்ஜூன ரஹ்மத்து, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்களாக, யஹாஃபூன் அதாபு, அல்லாஹ்வுடைய அதாபை பயப்படக்கூடியவங்களாக அவங்க மாறிட்டாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. ஃபகைஃப யுத்தஹதூன மஅ அல்லாஹி தஆலா, அல்லாஹ்வோட இணைச்சி இவர்களை இலாஹ எப்படி இவர்கள் எடுத்துக்கொள்வாங்கன்றது தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தில் கேள்வியாக கேட்குறான். வஹும் மின் இபாதிஹி யஅபுதூன அல்லாஹ் வயர்ஜூன ரஹ்மத்து யஹாஃபூன அதாப. இது ரெண்டாவது தப்சீர். இந்த ஆயத்துக்கு ஷேக் ஃபௌசான் வந்து ரெண்டு தப்சீரும் இருக்குன்றாங்க, ரெண்டு தப்சீரும் சஹின்றாங்க. முதல் தப்சீரு நான் முதல் சொன்னது. ரெண்டாவது தப்சீரு மனிதர்களில் சிலர் ஜின்களில் சிலரை வணங்கிட்டு இருந்தாங்க. அந்த ஜின்கள் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட விஷயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிவிச்சான் அறிவிக்கிறான் அறிவித்து சொல்கிறான். அவங்களே அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நாடுறாங்க, எதிர்பார்க்குறாங்க, அதாபை கொண்டு விட்டு பயப்படுறாங்க. இப்போ அவர்களை வந்து இவர்கள் எப்படி வணங்குவாங்கன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தில் கேள்வியாக கேட்குறான். ரெண்டாவது சுபஹத், ஷியாக்கள் வைக்கக்கூடிய ரெண்டாவது சுபஹத். இந்த இந்த சுபத்தை நான் என்னுடைய ஆரம்பத்தை மட்டும் சொல்கிறேன், சுபத்தினுடைய சுருக்கத்தை சொல்கிறேன். இந்த சுபத்துகளை இவர்கள் எடுத்து எதுக்காக எடுத்துக்கொள்கிறாங்கன்னா அல்லாஹ்வை மகத்துவம் செய்கிறதுக்குன்றாங்க. ஏன்னா இந்த பாவிகள் நேரடியாக அல்லாஹ்கிட்ட கேட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தரதில்லை. இப்போ அல்லாஹ்வோட மகத்துவம் செய்யணும்னா அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் மூலியமாக இவர்கள் இவர்கள் அவர்கள்ட்ட கேட்டாங்கன்னா அவர்கள் அல்லாஹ்கிட்ட வந்து இவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவாங்கன்ற ஒரு சுபத்தை வைக்கிறாங்க. அன்னஹும் யத்தஹிதூனல் வசாயித் பைனஹும் பைனல்லாஹ் மின் பாபி தஅலீம் லில்லாஹி ஃபைனல்லாஹ் அலீம், என அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மகத்துவமானவன். வலா யுத்தவஸ்ஸலு இலைஹி இல்லா பில் வசாயித், அல்லாஹ்கிட்ட வந்து நேரடியாக நாங்கள் விஷயங்களை கேட்க முடியாது வாசித்தாக்கள் இல்லாமல். நல்லா மகத்துவமானவன். எப்படி நாங்கள் அரசர்களுக்கு ஒரு இடைத்தாரர் மூலியமாக அவர்கிட்ட பரிந்துரை செஞ்சு அந்த அரசர்கிட்ட கேட்குறோமா, எதற்காக? அந்த அரசரை மகத்துவம் செய்கிறதுக்காக. அதே காரணம் தான் இங்கே இந்த ஷியாக்கள் வைக்கிறாங்க. அஹும் ஷுஃபஆ அல்லதீன யஷ்ஃபஊன இந்தஹு வயதவஸத்தூன இந்தஹு ஃபஹாதா பிஸஅமிஹிம் மின் தஅலீமில்லா. இவர்களை பொறுத்த வரைக்கும் இதுதான் அல்லாஹ்வுடைய தஅலீம்ன்றாங்க. அல்லாஹ் அல்லாஹ்வை நாங்கள் மகத்துவம் செய்யக்கூடிய ரீதின்ட்டு இந்த விஷயத்தை கொண்டு வராங்க. பிஹைத்து லா யுதவஸ்ஸலு இலைஹி இல்லா பி வசாயித் கம அன்ன முலூக்க துன்யா. அதுக்கு உதாரணமாக ஷேக்ஸ் தராங்க. யாரை போல் துனியாவுடைய அரசர்கள் அவர்கள்ட்ட வந்து ஏதாவது விஷயங்கள் கேட்கணுன்னா நாங்கள் இடைத்தரகர்களை வச்சு தான் கேட்குறோம். அதே போல் தான் அல்லாஹ்கிட்டையும் நாங்கள் ஒரு இடைத்தரகர்களை வச்சு தான் கேட்கணும். இது அல்லாஹ்க்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய மகத்துவம் கண்ணியம்ன்றாங்க. முதல்ல இதில் இதில் வரக்கூடிய முதல் ரத்து என்னென்னா ஷேக் தரக்கூடிய ரத்து அன்னஹும் காசுல்லாஹ அஸ்ஸவஜல் அலா முலூக்கி துன்யா ஃபஹாத அம்ருன் பாத்தில். இவங்க செஞ்ச முதல் தவறு இந்த விஷயத்துலேயே துன்யாவுடைய அரசர்களோடு சே இணைச்சி அல்லாஹ்வை ஒப்பிட்டிருக்காங்க. இது வந்து ஹராமான விஷயம். லைஸ கமிஸ்லிஹி ஷையுன் ஹுவ சமியுல் பசீர். சமியுல் பசீர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா போல் அவனை போல் யாருமே கிடையாது. எப்படி ம அரசர்களோடு அல்லாஹ்வை வந்து இணைக்க முடியும்? லைஸ கமிஸ்லிஹி ஷையுன், இது அஸ்மா சிஃபாத்தில் வரக்கூடிய ஷிர்க்.
இல்லை, இது அரசர் வந்து எனக்கு.
இப்போ இவங்க இப்படி எடுத்து அஸ்மா சிஃபாத்தில் வரக்கூடிய ஷிர்க்கு, அல்லாஹ்வுடைய இணைச்சி அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளை படைப்புகளுடைய சிஃபத்தோடு ஒப்பிடுறது, அல்லாஹ்வுடைய பேர்களை படைப்புகளுடைய சிஃபத்தோடு ஒப்பிடுறது அஸ்மா சிஃபத்தில் வரக்கூடிய ஷிர்க்கு.
ம் இப்போ
அவனுக்கு தோதுவான முறையில் ஒப்பிடக்கூடாது, அல்லாஹ்க்கு தோதுவான முறையில் ஒப்பிடக்கூடாது.
தெளிவா. ஆ
துனியாலேயும் ரிஸ்க் வழங்கக்கூடியவங்க இருக்காங்க. அல்லாஹ் வந்து ரஸாக், அவனோட ஒப்பிட்டு பேசக்கூடாது.
ஆ.
அவனுடைய ரீதிக்கு தோதுவான முறையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு அந்த சிஃபத் இருக்குது. சிஃபத்தை நாங்கள் உறுதிப்படுத்தணும். எலிக்கு பி ஜலாலிஹி, அவனுடைய கண்ணியத்துக்கு தோதுவான முறையில் அவனுடைய சிஃபத்தை வந்து நாங்கள் உறுதிப்படுத்தணும். அந்த சிஃபத்துக்கு வந்து எல்லைகள் கிடையாது. ஆனால் மனிதருடைய சிஃபத்துகளுக்கு பண்புகளுக்கு என்ன இருக்குது? எல்லைகள் இருக்குது. அஸ்மா அவன பெயர்கள் அவனுடைய பண்புகள் எல்லாம் பரிபூர்ணமானது, எல்லைகள் கிடையாதுன்றாங்க. ஆனால் மனிதர்கள் அதற்கு ஆப்போசிட்டான மாற்றமானவர்கள். மனிதர்கள்டையும் சிஃபத்து இருக்குது, அவங்களும் இரக்கம் காட்டுறாங்க, அவங்களும் ரிஸ்க்கு தராங்க. எல்லாம் இதுக்கெல்லாம் என்ன இருக்குது? எல்லைகள் இருக்குது. அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளுக்கு எல்லைகள் கிடையாது. ரெண்டாவது சுபத்து என்னது? இங்கே வைக்கக்கூடிய ரெண்டாவது சுபத்து. இப்போ நான் ஆரம்பித்தது ரெண்டாவது சுபத்து இது. ஏன் ஏன்னா அல்லாஹ் அல்லாஹ் கிட்ட வந்து நாங்கள் நேரடியாக கே கேட்க முடியாது. ஒரு வாசித்தாவை ஏற்படுத்தி தான் கேட்க முடியும். எப்படி துனியாவுடைய அரசர்கள்ட்ட ஏதாவது விஷயங்களை கேட்கணுன்னா ஒரு நடுத்தாரரை ஏற்படுத்தி அவர்கிட்ட கேட்குறோமா, அவர்கிட்ட ஷஃபாத் செய்கிறோமா, அதே போல் தான் அல்லாஹ்கிட்டையும் நாங்கள் கேட்கணுன்ட்டு சுபத்து வைக்கிறாங்க. அதுக்குரிய சுருக்கமான பதில் தான் நான் இப்போ ஆரம்பத்தில் கொடுத்தது. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.